இந்தியன் 2 எல்லாரும் ரொம்ப திட்டி ட்ரால் பண்ற அளவிற்கு மோசமான படமா, இல்ல இவங்க திட்டணும் ட்ரால் பண்ணுங்கிறதுக்காகவே ஒரு படத்தை எடுத்து வச்சு இப்படி கழுவி ஊத்துறாங்களா? இவங்க இப்படி ஒரு நெகட்டிவா பேசுறதுக்கு பின்னாடி இவர்களினுடைய எண்ண ஓட்டம் எப்படி இருக்கு? உண்மையிலே இந்த படத்துல எந்த நல்லதுமே இல்லையா? இந்தியன் 2 பத்தி தான் இன்னைக்கு ஒரு படம் பார்த்த ஒரு ஆடியன்ஸாக இன்று நாம அதை பத்தி அலசி ஆராய போகிறோம். வணக்கம் and welcome to Rajmohan report. முதல்ல உங்க கருத்து என்ன? இந்த படத்துல உங்களுக்கு எது பிடித்தது, பிடிக்கல, உங்க எதிர்பார்ப்பு, ஏமாற்றம் எல்லாத்தையும் கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்தியன் 1 என்பது ஒரு காவியங்க. உலக சினிமாவில், இந்தியன் சினிமால, தமிழ் படைப்புலகத்துல இந்தியன் 1 என்பது எல்லாரையும் மன திருப்தி செய்த ஒரு படைப்பு. இந்தியன் 1ல ஓப்பனிங் சீன்லேயே மனோரமா ஆச்சி வந்து ஒரு ஆர்டிஓ ஆபீஸ்ல ஒரு ஃபைல் எப்படியெல்லாம் ஒவ்வொரு டேபிளுக்கா போகுது, இவனுக்கு 5, அவனுக்கு 10, அவனுக்கு 15ன்னு அன்றைய காலகட்டத்தினுடைய அன்றாட பிரச்சனையை பத்தி ஒரு காட்சியில விளக்கிடுவாங்க. அதுல வர அந்த தாத்தா கேரக்டர் இருக்கார் பாருங்க, அவர் வந்து ஒரு விரல் அப்படி மடக்கி ஒருத்தன் அப்படி குத்தி வர்ம கலைன்னு ஒண்ணு இதுவரை யாரும் கேள்விப்படாத ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் அறிமுகப்படுத்தினாங்க. சரி, அப்ப ஹீரோ யாருன்னு பார்த்தா ஒரு நரைமுடியோடு மீசை இல்லாம முகமெல்லாம் சுருக்கம் விழுந்த ஒரு பழைய சுதந்திர போராட்ட வீரர் தான் ஹீரோ. அப்ப வில்லன் யாருப்பா? ஃப்ரெஷ்ஷா ஊர்மிளாவோடு மனிஷா கொய்ராலாவோடு டூயட் பாடுற ஒரு ஹீரோ தான் வில்லன். என்னப்பா இது, எதுவுமே எதிர்பார்க்காதது, எதுவுமே எதிர்பார்த்த மாதிரி இல்லை, எல்லாமே ட்விஸ்டுக்கு மேல ட்விஸ்டா இருக்கு. அண்ட் மியூசிக் எல்லா பாட்டுமே ஹிட்டு, ஆல்பம் ஹிட்டு, கப்பல் ஏறி போயாச்சு. பாட்டு வந்தப்ப அப்படியே புல்ல அரிச்சுதுங்க. ஒரு பக்கம் தேசபக்தி, இன்னொரு பக்கம் இளைஞர்களினுடைய மன ஓட்டம், இன்னொரு பக்கம் கரண்ட்ல ஓடிக்கிட்டு இருந்த அன்றாட பிரச்சனை, இது எல்லாத்தையும் எடுத்து வைத்து பேசிய படம். அண்ட் இந்தியன் 1ல தான் ரெண்டு அற்புதமான பிளாஷ்பேக் ஒரே படத்துல இருக்கும். இளம் வயது சேனாதிபதி முறுக்கு மீசையோடு சுதந்திர போராட்ட வீரனாய் போராட்ட களத்தில் நின்ற போது அத்தனை பெண்கள் அப்படியே துகில் உரிந்து கிணத்துக்குள்ளார சுகன்யா ட்ரெஸ் இல்லாம ஒளிஞ்சிருந்து, இதை யாருக்காவது சொல்லணும், இந்த கொடுமையை தான் நான் காத்திருந்தேன், இப்ப நான் சாகலாம், நீங்க போகலாம்பாங்க. உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா நான் உங்களோட சேரணும்னு நினைக்கிறேன். தான் வேட்டியை உருவி சுகன்யா என்ற பெண்மணியினுடைய மானத்தை காப்பாற்றுவா சேனாதிபதி. இது ஒரு பிளாஷ்பேக். இன்னொரு பக்கம் சுதந்திர போராட்ட வீரருடைய பொண்ணு கஸ்தூரி, அவங்களுடைய அந்த அவங்க தீக்குளிச்ச அந்த உடலினுடைய பிரேத பரிசோதனை அறிக்கை கொடுக்கறதுக்கு காசு கேட்பானுங்க, ஹாஸ்பிட்டல் உள்ள வைக்கிறதுக்கு காசு கேட்பானுங்க, மார்ச்சுவரியில தூக்கி வைக்கிறதுக்கு காசு கேட்பானுங்க. கொற்ற மழையில கறிக்கட்டியா போன தன்னுடைய பொண்ணு பிரேதம் நிர்வாணமா அப்படி கிடக்கும்போது ஐயோ அப்படின்னு சொல்லி தான் வேட்டியை உருவி மறுபடியும் ஒரு பெண்ணினுடைய நிர்வாணத்தை போற்றுவார் சுதந்திர போராட்ட தியாகி சேனாதிபதி. இந்த ரெண்டு பிளாஷ்பேக் இப்போ சொல்லும்போது எனக்கு புல்லரிக்குது பாருங்க. அதுல இருக்க கனெக்ட் யோசிச்சு பாருங்க. அதுல இருந்த கிராபிக்ஸ் ரெண்டு கமலம் அப்படி ஒரு பாட்டுல குறுக்க இருக்க போவாங்க, பச்சை கிளிகள் தோளோடு. அதே போல ஒரு பாடல் இனிமே உருவாக்க முடியுமா? அண்ட் எல்லாம் முடிஞ்ச அந்த கிளைமேக்ஸ்ல அந்த ஓப்பன் எண்டுன்னு சொல்லுவாங்கல்ல, கதை உண்மையிலேயே முடிந்த பிறகுதான் தொடங்குது, தொடங்கும் போதே முடிஞ்சிருது. இது மாதிரி 1000 விஷயங்கள் இருக்கு இந்தியன் 1ல. அது ஒரு வீடியோல ஒரு நாள் முழுக்க பேசலாம்.
அப்படி ஒரு படத்தை எடுத்துட்டு மறுபடியும் இந்தியன் 2 எடுக்கும்போது கண்டிப்பா கம்பேர் பண்ணுவாங்க. அது மாதிரி இது இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆடியன்ஸ் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஓவரா இருக்கும்னு நமக்கு தெரியும் போது அவ்வளோ பெரிய டேரக்டர் சங்கர் சாருக்கு தெரியாதாங்க. அதை தெரிஞ்சு அந்த சேலஞ்சை ஃபேஸ் பண்ணி தான் இறங்கினார். எல்லாரையும் திருப்தி பண்ணணும்னா நம்ம ஐஸ்கிரீம் தான் விற்க முடியும், படம் எடுக்கவே முடியாது. கலை என்ற ஒரு உலகத்தை கூட நம்ம டிராவலே பண்ண முடியாது. சரி, எடுத்து பார்ப்போம் தான் ஒரு இந்த படத்துக்கு வராங்க. இந்த படத்தினுடைய ஓப்பனிங் காட்சியிலேயே அந்த ஸ்லைடு போயிட்டே இருக்கும். சிறு வயதிலிருந்து சினிமா என்பது கமல் சாருக்கு ஒரு குழந்தை, கமல் சாரே சினிமாவினுடைய குழந்தை. அவருடைய ஸ்லைட்ஸ்லாம் கட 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 கடன்னு ஓடும். அவருடைய ஜெர்னி என்பது தமிழ் சினிமாவினுடைய ஒரு ஜெர்னி மாதிரி தான் இருக்கும். அங்கேயே கைத்தட்டல் ஆரம்பிச்சிடும். ஓப்பனிங் காட்சியில் ஸ்வச் பாரத்னு எழுதின ஒரு போர்டு கீழே தாண்டி அந்த ஷாட்ல பார்த்தா பேண்ட் சட்டையெல்லாம் போட்டு ஒருத்தர் சுசு அடிச்சுக்கிட்டு இருப்பார். அந்த பக்கமா நம்ம கனெக்ஷன் ஜெகன் பைக்ல போகும்போது ஓப்பனா ஒரு ஏரியால உட்காந்து பாத்ரூம் பாஸ் பண்ணிட்டு இருக்க ஒருத்தர் மேல சேர் அடிச்சுட்டு போயிடுவார். உடனே இவர் அரை சீட்டோட ஏய் பார்த்து போடா நாயே அப்படின்னு அவர் கத்துவார். பைக்ல போற ஜெகன் பாத்ரூம்ல போடா நாயே அப்படின்ட்டு போவாரு. இதுதான் சங்கர். சங்கர் சாரும் சுஜாதா சாருக்கும் ஒரு இனம் புரியாத ஒரு கெமிஸ்ட்ரி இருக்கும், சொல்ல முடியாத ஒரு கெமிஸ்ட்ரி இருக்கும். அது ஃப்ரேமுக்கும் அந்த வார்த்தைக்கும் இடைப்பட்ட இடைவெளியை இட்டு நிரப்பும். அது இந்த படத்தையும் ஸ்டார்ட் ஆச்சு. படத்தினுடைய கதையை சொல்லணும்னா சித்தார்த், பிரியா பவானி சங்கர், நண்டு ஜெகன், கனெக்ஷன் ஜெகன், ரிஷிகாந்த் 4 இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து பார்க்கிங் டாக்ஸ்னு ஒரு யூடியூப் சேனல் ரன் பண்றாங்க. நாம எல்லாரும் யூடியூப் வந்த புதுசுல சோசியல் சட்டையர் நிறைய பண்ணோமே, அப்படி நடைமுறை பிரச்சனைகளை பேசி கேலி சித்திரங்களா கொண்டு வராங்க. வெறும் லைக்ஸ், வியூஸ், ஷேர்ஸ் வருது. ஆனா இவங்க எதிர்பார்த்த மாற்றம் வரல. மாற்றம் வரணும்னு என்ன பண்ணும்? பார்க்கிங் டாக்ஸ் பத்தாது, ஒரு ஹண்டிங் டாக் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த ஹண்டிங் டாக் மாதிரியே ஒருத்தர் இருந்தார்ரா, யார்ரா அவர் தான் இந்தியன் தாத்தா. அப்ப அவர் திரும்ப வரணும்னு கம் பேக் இந்தியன் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறாங்க. ஒட்டுமொத்த தேசமும் ஒரே குரலில் கம் பேக் இந்தியன் சொல்கிறது. அவர் வந்தார். எப்படி வந்தார், யாரையெல்லாம் கொன்று வந்தார், இங்க வந்து என்னையெல்லாம் செய்கிறார். ஒரு கட்டத்துல நான் மட்டும் சுத்தம் போகக்கூடாது, இது நான் போறது நேதாஜி வழி, நீங்க ஒரு காந்திஜி வழியில வாங்கலேன், ஜீரோ டாலரன்ஸ். அந்த லஞ்சம் வாங்குறவர் உங்க வீட்டுல தான் அப்பாவா அம்மாவா அத்தையா மாமாவா சித்தியா சித்தப்பாவா இருக்கிறாங்க, அதை டாலரேட் பண்ணாதீங்க, எக்ஸ்போஸ் பண்ணுங்கன்னு சொல்றாரு. இதுல நிலை தடுமாறி எந்த உலகம் கம்பேக் இந்தியன் சொல்லுச்சு, அவங்களே கோ பேக் இந்தியன் சொல்ற மாதிரி ஒரு எமோஷனல் ஒரு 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 ரோலர் கோஸ்டர் உள்ளார இந்த படம் போயிடுங்க. இவ்வளவுதான். இதுதான் டெஃபினட் ஸ்டார்ட். இதுதான் ஃபர்ஸ்ட் பார்ட்டோடைய, இந்த செகண்ட் பார்ட்டோடைய அல்டிமேட் கோல். அண்ட் படம் முடியும் போது அடுத்த பார்ட்டுக்கான ஒரு லீடு தராங்க. அதே முறுக்கு மிசையோடு அந்த பழைய கமலை பார்த்ததை போல ஒரு அற்புதமான பிளாஷ்பேக்குக்கான ஒரு லீடோடு படத்துல தேர்ட் பார்ட்டுக்கான ஒரு லீடு வந்து முடியுது. அதற்கு ஆடியன்ஸ் மத்தியில கைத்தட்டல் பறந்தது. இந்த படத்துல இதை தாண்டி பெருசா எந்த கதையும் இல்லை. ஆனா இந்த கதைக்கான அந்த மெனக்கெடல் இருக்குல்ல, இப்படி ஒவ்வொரு பாட்டுக்கும் அவர் வந்து ஒரு பாட்டே ஒரு படம் மாதிரி தான் எடுப்பார். அப்படி ஒரு பாட்டு பால்வெளின்னு ஒரு பாட்டு வந்து சவுத் அமெரிக்கால பொலிவியால போய் போட்டோ எடுப்பதற்கே கஷ்டமான லேண்ட்ஸ்கேப் அந்த ஜாகிரபில போய் ஒரு பாட்டே எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க.
ஒவ்வொரு கெட்டப்காகவும் 5 மணி நேரம் மேக்கப் போட்டு, அப்படின்னா ஆர்டிஸ்ட் வர்றதுக்கு, மற்ற ஆர்டிஸ்ட் வர்றதுக்கு 4 மணி நேரம் 5 மணி நேரம் முன்பே ஸ்பாட்டுக்கு வந்திருக்காரு கமல் சார். மேக்கப் போட்டு சாப்பிட முடியாது, தண்ணி குடிக்க முடியாது, 8 மணி நேரம் நடிச்சுட்டு மறுபடியும் 2 மணி நேரம் மேக்கப் ரிமூவ் பண்ணிட்டு போயிருக்கிறார். அவருடைய அசாத்திய உழைப்பு, இந்த வயசுல அவர் போட்டிருக்க எஃபர்ட்ஸ், அதையும் நம்ம வந்து யாருமே குறைத்து மதிப்பிட முடியாது. என்ன படம் நீளமா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து 1 மணி நேரம் 10 நிமிஷம் தான் இப்ப எல்லாரும் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. 1 மணி நேரம் 20 நிமிஷத்தை தாண்டி போறதை யாரும் ரசிக்கல. செகண்ட் ஹாஃப் எல்லாத்தையும் சேர்த்து 3 மணி நேரம் என்பது கிட்டத்தட்ட 1.5 படத்துக்கான ஒரு நீளம். படத்தோடைய டியூரேஷன் மட்டும் இல்ல, காட்சிகளும் நீளமா இருக்கு, வசனங்கள் அதிகமா இருக்கு. இது எல்லாமே ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்பு வந்திருந்தா கூட இவ்வளோ நெருடலா இருந்திருக்காது. இப்ப 2024 லாக்டவுன்ல எல்லாரும் வீட்டுல இருந்து இன்டர்நேஷனல் சினிமா, வெப் சீரிஸ் எல்லாத்துக்குமான ஆக்சஸ் பாஸ்வேர்டோடு அவங்க கைக்கு வந்துருச்சு. எந்த ஒரு தரமான இயக்குனர் பேசுகிற போதும் அவரோடு சேர்ந்து பேசுகிற அளவிற்கு ஆடியன்ஸ் நீங்க டெவலப் ஆயிட்டாங்க. உலக சினிமா தெரியும், வெப் சீரிஸ் பத்தி தெரியும், ஓரளவுக்கு பேசிக்ஸ் ஆஃப் ஃபிலிம் மேக்கிங் பத்தி எல்லாருக்குமே தெரியும். 50 ஆண்டுகளுக்கு முன்பு கிரிக்கெட்டை பத்தி எலைட் மட்டும் தான் பேசுவாங்க, கிரிக்கெட்டர்ஸ் ஒரு குரூப் தான் இருப்பாங்க. கிரிக்கெட்டை பத்தி ஸ்கோர் தெரிந்த அளவிற்கு கூட கிரிக்கெட் யாருக்கும் தெரியாது, கிரிக்கெட்டர்ஸ் தெரிந்த அளவுக்கு கிரிக்கெட் தெரியாது. இன்னைக்கு அப்படி கிடையாது. ஒரு பாமர பையன் பேசுவான், ஒரு தெருவில் இருக்கக்கூடிய சாதாரண ஒரு மனிதன் பேசுவான், சாமானியன் கூட அதுல இருக்கக்கூடிய அந்த கிராமரை பேசுவாங்க. அந்த அளவிற்கு சினிமாவும் மாறிவிட்டது. அப்படிப்பட்ட ஒரு சூழலை இப்படி ஒரு படைப்பு இருக்கிற பொழுது ஒரு சின்ன சின்ன ஏமாற்றங்கள், அதை இப்படி எடுத்திருக்கலாம், டியூரேஷனை குறைச்சிருக்கலாம், இன்னும் எதிர்பாராதது எதிர்பாராத நேரத்தில் நிகழலாம். ஃபார் எக்ஸாம்பிள் சமுத்திரகனி கேரக்டர், சித்தார்த்துடைய அப்பா கேரக்டருங்க, அவர் ரொம்ப நல்லவராக காட்டும் போது அவங்க அப்பா அம்மாவை டேய் இவன் கெட்டவன்டா அப்படின்னு நாங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தோம். டக்குன்னு அவர் கெட்டவர் மாதிரி காட்டு வரும்போது இல்லப்பா இவன் நல்லவன்ப்பா அப்படின்னு நம்ம வந்து மனசுக்குள்ள ஒரு கால்குலேஷன் போடுவோம். யாரு நல்லவன் யாரு கெட்டவன் தெரியாத அந்த அந்த டாம் அண்ட் ஜெரி அந்த அந்த ஒரு மொமெண்ட் இருக்கு பாருங்க. இது ஒரு ஸ்கிரீன் பிளேயோடைய ஒரு அழகான ஒரு விஷயம். அப்புறம் பர்பஸாவே இப்ப ஆஸ்திரேலியால திருடன் திருடிட்டு காட்டுக்குள்ள ஓடுறான். அப்போ போலீஸ் என்ன பண்ணுவாங்க, மோப்ப நாயை கொண்டு வருவாங்க. இந்த மோப்ப நாய் என்ன பண்ணும், திருடன் போன திசையை நோக்கி ஓட ஆரம்பிக்கும். பாதி தூரத்துல திருடர்கள் இந்த கருவாடு மாதிரி ஒரு அந்த ஒரு ட்ரை பண்ண மீட்டை ஆப்போசிட் டைரக்ஷன்ல எதிர் திசையில வீசிட்டு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. பாதி தூரத்துல துரத்தி போன நாய் என்ன பண்ணும், திருடனை விட்டுட்டு அந்த கரித்துட்டு பின்னாடி போக ஆரம்பிச்சிடும். ஒரு ஸ்டேஜ்ல திருடனை லூஸ் பண்ணிடும், திருடன் தப்பிச்சிருவான். ஸ்கிரீன் பிளேல இதே மாதிரி என்ன சொல்லுவாங்க, ஒருத்தனை கெட்டவன் மாதிரி காட்டிட்டே வருவாங்க. ஆடியன்ஸ் அவங்க மைண்டுக்கு பின்னாடியே போகும்போது இல்ல அவன் நல்லவன் கட்டிடுவாங்க. இப்ப அதையும் ஃபிளிப் ஆக்கி கெட்டவன் மாதிரி கட்டி இருக்கும்போது இவன் நல்லவன் அவன் நினைக்கும் போது மறுபடியும் அதுலயும் ஒரு எதிர்பாராத நேரத்தில் ஒரு ட்விஸ்ட் வச்சு, இதுக்கு மேல நான் கதையை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பல. இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், பார்க்கவே முடியாத படம்லாம் கிடையாது. பிரபல தமிழ் ஆர்வலர் மகுடேஸ்வரன் ஒரு ஆர்டிகல் அற்புதமா எழுதியிருந்தாரு. நிறைய விமர்சனங்கள் வந்திருந்த போதும் அதுல சில பேர் வந்து மன விரக்தியில நிறைய தடித்த வார்த்தைகள்லாம் பயன்படுத்தியிருந்தாங்க. அதை தாண்டி ஆக்கப்பூர்வமா இதுல இருந்தும் நாம ஏதாவது ஒன்று கத்துக்க முடியல. அவருடைய விமர்சனத்துல ஒரு முக்கியமான பேராவை மட்டும் நான் உங்களுக்கு வாசிச்சு காட்டுறேன். மகுடேஸ்வரன் அவர்கள் எழுதியது: இரண்டாம் இந்தியன் பார்க்கும்படியாகத்தான் இருக்கிறது. இந்தியன் தாத்தாவும் நரம்படி கலையும் அவருடைய நோக்கங்களும் பொன் முட்டையிடும் கருப்பொருள் என்பதை முதலாம் பாகத்தை விடவும் தற்போதுதான் உணர்ந்தது போல் எடுத்துள்ளார்கள். நரம்படி கலைனா வர்ம கலை தான், ஒண்ணும் இல்லை, இது தமிழ் தான்.
சங்கருடைய படங்களில் எடுப்பு தொடுப்பு முடிப்பு என்னும் என் விருப்பத்திற்குரிய திரைப்பட நிரல் மிகவும் நன்றாக இருக்கும். இப்படத்திலும் அவ்வகை அமைப்பிலே கட்டியுள்ளார். அந்த டெம்ப்ளேட், ஒரு டெஃபினட் ஸ்டார்ட் இருக்கும், ஒரு ப்ரொட்டகனிஸ்ட், ஒரு ஆன்டகனிஸ்ட், ஒரு அல்டிமேட் கோல், ஒரு லேர்னிங், ஒரு இம்பாக்ட் அப்படின்ற ஒரு ஃபார்முலா இருக்கும். அந்த ஃபார்முலாக்குள்ள தான் இந்த படமும் டிராவல் ஆகுது. படத்திற்கு வந்த தரமொழிகளையே மிகவும் கொடியது லஞ்ச ஊழல்லாம் நார்மல் ஆயிடுச்சு, இப்போ போய் இதை ஒழிக்கிறேன்னு படம் எடுத்தா ஓடுமா என்பதுதான். இப்ப நம்மளை சுத்தி எல்லாரும் தான் கொலை பண்றாங்க, இப்போ போய் கொலைக்கு அகேன்ஸ்டா எடுத்தா எப்படி சார்? எல்லாரும் அது போதைப் பொருள் தான் பயன்படுத்துறாங்க, இப்போ போய் போதைப் பொருள் பயன்படுத்தலாம் எப்படி? அது மெத்தனால் கலந்து குடிக்கிறது தான், அது செத்து போயிட்டாங்க 70 பேர், அதுக்காக நீங்க வந்து கலாச்சாரத்தை தப்புன்னு சொல்ல முடியுமா? இப்படி பொது புத்தியில லஞ்சமாகுவது தப்பே இல்லையோ என்பது போன்ற அபாயகரமான சிந்தனைகள்லாம் படத்தை தாக்குகிற விமர்சனத்தின் மூலமாக வேர் விட்டுறவே கூடாது. சமூகத்திற்கு எது கேடு எது தேவையில்லை என்பதில் மிக முக்கியமான பட்டியலில் எல்லா வகையான குற்றங்களினுடைய தாய் குற்றம் என்ன தெரியுமா? லஞ்சம் தான். வெளிநாடுகள்ல வேலையை கடமையை மீறுவதற்கு லஞ்சம் வாங்குறான், இங்கதான் கடமையை செய்யறதுக்கே லஞ்சம் வாங்கினான். இந்தியன் 1ல என்ன பிரச்சனை இருந்ததோ இந்தியன் 2 எடுத்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலும் அது பொருந்தும். அவர் இன்னும் நல்லா எடுத்திருக்கலாம், அவர் இன்னும் ஓப்பனா எடுத்திருக்கலாம், இன்னும் அட்டாக் பண்ணி எடுத்திருக்கலாம், அவர் இன்னும் பூசி முழுகி பட்டும் படாம இல்லாம பளிச்சுன்னு எடுத்திருக்கலாம். அதற்கான எல்லா உரிமையும் ஒரு கலைஞனாக கமல் சாருக்கும் சங்கர் சாருக்கும் இருக்கிறது. இன்னும் எடுத்திருக்கணும். படம் ஓப்பனிங்லேயே ஃபான் மெமரி ஆஃப்னு சில ஆர்டிஸ்ட் ஃபேஸஸ் போடுறாங்க. யோசிச்சு பாருங்க, அந்த படம் முழுக்க பார்த்தவங்க மனோபாலா சாரை பார்த்து சிரிச்சிருப்பாங்க ஒரு டைலாக்ஸ்லாம். அது அவருடைய உண்மையான குரல் இல்லை. அவரை மாதிரியே பேசுகிற ஆர்டிஸ்ட் குரல் எடுத்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எடுத்து அது ஒரு மெனக்கடல் இருக்கு. விவேக் சாரை பார்த்து அவர் வந்த இடத்தெல்லாம் அடே அப்பா கமல் சார் அந்த கேரக்டர் சொல்லுவார், இவனுக்கு லைஃப் ஸ்பேன் லைட் இயர்ஸ் டாம்பாரு. அவருடைய ட்ரேட்மார்க் டைலாக்ஸ். விவேக் சார் இதுல ரியல் இல்லை, சில காட்சிகள் மட்டும் தான் உண்மையா நடிச்சாரு. அவர் உருவத்தையே கிராபிக்ஸ்ல உருவாக்கி தத்ரூபமா வச்சுட்டாங்க. மனோபாலாவினுடைய குரல், விவேக் அவர்களினுடைய உருவம் மட்டுமல்ல, கமல் சார் வருகிற பல காட்சிகளில் அந்த டெக்னாலஜி எப்படியெல்லாம் பயன்படுத்தி இருக்கிறாங்க என்று பல விஷயங்களை சினிமா ஆர்வலர்கள், சினிமா மாணவர்கள் கற்றுக்கொள்ள முடியும். இதுல குறைகளே இல்லையா? டெஃபினட்டா இருக்கு. அதற்காக இது ஒரு குப்பைன்னு சொல்ல முடியுமா? டெஃபினட்டா சொல்ல முடியாதுங்க. இப்படி இது முழுமையாக நிகழாமல் விட்ட அற்புதம்னு வேணா சொல்லலாம். இந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி ஒரு ஹாஃப் அன் அவர் ட்ரிம் பண்ணி இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யப்படுத்தி டயலாக்ஸை கம்மி பண்ணி இன்னும் ஒரு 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 அந்த விக்ரம் படம் பார்க்கும்போது நமக்கு ஒரு திக் திக் மூமெண்ட் இருந்துகிட்டே இருக்கும். அப்படி கொஞ்சம் ரேஸ்அப் பண்ணியிருந்தா டெஃபினட்டா இந்தியன் 2 மற்றொரு மைல்கல்லாக மாறி இருக்கும், ஒரு அற்புதமாக மாறி இருக்கும். அந்த சர்க்கிள் ஆல்மோஸ்ட் தொடுற மாதிரி வந்து தொடாம விட்டுருச்சு. மற்றபடி வாய்ப்பு இருந்தால் நீங்களும் ஒரு வாட்டி பார்க்கலாம், பாருங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தா அதை மற்றவர்களோடு பகிருங்கள். இல்லை உங்களுடைய விமர்சனத்தை ஆக்கப்பூர்வமா இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படின்னா நீங்களும் அதை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்கள். உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.